Hello guys, welcome back to Tamil Meme Central. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நீ ஏன் immortal ruler பற்றி நீ தேடிட்டு இருக்க, அவர்கிட்ட இருந்து உனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ரூலர்கிட்ட இருந்து எனக்கு என்ன தேவை இருக்குன்னு நீங்கள் நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கான விளக்கம் தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் இம்மார்டல் ரூலர்னா யாரு? இந்த உலகத்தை அழிவே இல்லாமல் வந்து ஆட்சி பண்ணக்கூடியவர் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து immortal ruler அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் வந்து அவரோட புகழ் அழியாதுன்னு சொல்கிறீங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அவர் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த 100 வருஷத்துக்கு எல்லா மக்களும் ஒழுக்கமாக இருப்பாங்க, ஜாதி மதம் இனம் வெறின்னு சொல்லி எதுவுமே இருக்காது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுவும் ஓகே தான், அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தான். இப்போ immortal ruler எனக்கு எதுக்கு தேவை அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஆசைகள் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். என்னோட ஆசை ஒன்றே ஒன்று மட்டும்தான், பூமியில இருக்கிற உயிரினங்களை நம்ம பிரபஞ்சம் முழுக்க பரப்பணும். என்னுடைய ஆசை என்னன்னா ஏலியன்ஸை உருவாக்கணும். ஏலியன்ஸ்ன்றது என்னது? வேற கிரகத்துல வாழக்கூடியவங்க, அது பூமியில இருந்து அங்க போய் வாழ்ந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிரபஞ்சம் முழுக்க உயிரினங்கள் பரவி இருக்கணும். பூமியில இருக்கிற உயிரினங்களை மற்ற கிரகங்களுக்கு நான் பரப்பணும்னு ஆசைப்படுறேன். ஜஸ்ட் அதுதான். இதுக்கு immortal ruler எனக்கு எதுக்கு தேவை? இப்போ நான் போயிட்டு நான் வந்து ஸ்பேஸ்ல பல உயிரினங்களை நான் பரப்ப போறேன், எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு பண உதவி பண்ணுங்க, என்னோட ஆராய்ச்சி ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க எனக்கு இந்த மாதிரி உதவிகள்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா யாரும் பண்ணி தர மாட்டாங்க. ஆனா immortal ruler அப்படின்றவரு பூமி அழிவுல இருந்து காப்பாற்றுறதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. அப்படின்றப்ப அவருக்கு தெரியும், மக்கள் தொகை அதிகரிக்கிறதுனாலையும் உயிரினங்கள் ரொம்ப அதிகரிக்கிறதுனாலையும் பூமியில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள்னாலையும் உயிரினங்களுக்கு எந்த அளவுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு. இப்ப immortal ruler வந்துட்டாரு அப்படின்னா அவர் கீழே நான் எதுக்காக போய் தளபதியை ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஏன்னா இப்ப அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, நம்ம உயிரினங்களை இன்னும் மற்ற கிரகங்களுக்கு பரப்புவாரு, இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு இன்னும் ரிசோர்ஸை டபுள் ஆக்கி கொடுக்கணும், ட்ரிபிள் ஆக்கி கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைப்பாரு. அப்படின்றதுனால தான் எனக்கு immortal ruler தேவை அப்படிங்கிறேன். immortal ruler அவருக்கு புரியும், அவர் கன்ஃபார்ம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இருக்கக்கூடிய ரிசோர்சஸ் பூமியில இருக்கிறது பத்தாது, உயிரினங்களுக்கு அதிகமாக ரிசோர்சஸ் தேவை. இப்போ இருக்கிற ரிசோர்சஸ் பத்தாது. அதனால ரிசோர்ஸை டபுள் ஆக்கி கொடுக்கணும் அப்படின்னா பூமியில இருக்கக்கூடிய வளங்களை நம்ம சுரண்டி சுரண்டி இன்னும் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக அந்த வளங்களை அழிஞ்சிட்டு தான் போகும். பூமி இருக்கும் இன்னும் டாக்ஸிக்காக தான் ஆகிட்டு இருக்கும். அதனால ஸ்பேஸ்ல இருக்கிற ரிசோர்சஸை நம்ம கொண்டு வந்து பூமியில சேர்த்து நம்ம பூமியில இருக்கக்கூடிய ரிசோர்ஸை இன்னும் டபுள் ஆக்கணும். இருக்கிற ரிசோர்ஸை நம்ம இன்னும் பல மடங்கு அதிகரிக்கணும். ரிசோர்சஸ் இருக்கு வெளியே, ஆனா நம்ம அதனால யூஸ் பண்ண முடியல, யூஸ் பண்ண தெரியல. ஏன்னா ஸ்பேஸ்ல நிறைய ரிசோர்சஸ் கொட்டி கிடக்கு, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். அதை யூஸ் பண்றதுக்கு நம்ம immortal ruler எனக்கு உதவி பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் அவரை தேட ஆரம்பிச்சேன். இன்னும் அவருடைய தேடுதல் பணிகளை நான் இருக்கேன். இப்போ immortal ruler வராரு அப்படின்னா அவருக்கு இந்த விஷயங்களை நான் எடுத்து சொல்லி அவருக்கு நான் புரிய வச்சு நம்ம ஸ்பேஸ்ல இருக்கிற ரிசோர்ஸையும் பூமியில இருக்கிற உயிரினங்களுக்காக பயன்படுத்துறதுக்கு நான் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதை நான் பூமியில உள்ள உயிரினங்களுக்காக செலவிடுவேன். அது மட்டும் இல்லாமல் பூமியில இருக்கக்கூடிய உயிரினங்களை இன்னும் பிரபஞ்சம் முழுக்க பல கிரகங்களை உருவாக்கினாச்சும் அங்க வாழ வைக்கணுன்றதான் என்னுடைய ஆசை. இதற்காக தான் எனக்கு வந்து immortal ruler தேவையோ ஒழிஞ்சு.